நான் லட்சுமி தேவி. கடக ராசிக்கான காதல் முதல் திருமணம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கையில் அவங்களுடைய பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், அதுவே கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களோட பிஹேவியர்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களுக்கான பிரத்யேகமான டேரட் ரீடிங் என்ன சொல்ல வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கடகராசி, கடகராசிக்கான டேரட் ரீடிங். ஓகே, முட்டாள் கார்டு தலைகீழாக வந்திருக்கு. Right, next super relationship. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி கார்டு. ஓகே, கடகராசிக்கான டேரட்டுடைய கார்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டு ஃபர்ஸ்ட் வந்திருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து ரிவர்ஸில் தான் வந்திருக்கு உங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போது ரிவர்ஸில் வந்ததுன்றதுனால இது ஓகே, இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கார்டு தான். ஜென்ரலாக கடகராசி எப்படி இருப்பாங்க?